வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் செடிகளுக்கு, குறிப்பாக மாடி தோட்டத்தில் இருக்கிற செடிகளுக்கு மூடாக்கு கொடுத்து எப்படி நம்ம அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிற விவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல மூடாக்குனா என்ன, அப்புறம் அதனால் என்ன நன்மை அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்ப்போம். அடிக்கிற வெயில் மண்டையை பொளக்குது, வீட்டுக்குள்ளேயே வெக்க இருக்க முடியல. அப்படி இருக்கும்போது நம்ம மாடியில் கொண்டு மொட்டை மாடியில் கொண்டு வச்சுருக்கிறோம் இந்த செடிகள், இதெல்லாம் வெயிலுடைய தாக்கத்தை எப்படி தாங்கும்? அப்போ அதை நம்ம பாதுகாக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த மூடாக்கை கொடுக்கணும். மூடாக்கு போடுறதுங்கிறது எல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஒரு சிம்பிள் மேட்ரு தாங்க. அதாவது மரங்களுக்கு எல்லாம் மேலே வளர்க்குற செடிகளுக்கு அந்த மேல் மண் மேல் பரப்பில் காய்ந்த இலை தழைகள், புல், சாக்கு, சணல் சாக்கு இந்த மாதிரி ஐட்டங்களை வச்சு மேலே போட்டு மூடுறது தான் மூடாக்குன்னு பேர். இப்போ ஒரு கேள்வி எழும், எதுக்கு இந்த மூடாக்கு போடணும், இது தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும். அதுக்கான விளக்கத்தை நான் சொல்லிடுறேன். எதுக்காக உட்காந்து வேலை மெனக்கட்டு மொட்டை மாடியில் போய் உட்காந்து நம்ம செடியை வளர்த்துக்கிட்டு இருக்கோம்? அதுலேருந்து ஈல்டை எடுக்கிறதுக்கு தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஈல்டை எடுக்கணும்னா முதல்ல அதுக்கு தேவையான உரம், தண்ணி எல்லாத்தையுமே நம்ம தாராளமாக கொடுக்கணும். நம்ம தாராளமாக எல்லாத்தையும் செய்கிறோம். அதுக்காக தாராளமாக தண்ணியும் நம்ம ஊற்றத்தான் செய்கிறோம். ஆனால் மரங்களுக்கு தேவையான தண்ணீரை அது ஈஸியாக அது பெறணும் இல்லையா? மண்ணில் ஈரப்பதம் தங்கி இருந்தால் தானே ம மரம் தேவைப்பட்ட தண்ணீரை உறிஞ்சி எடுக்கும். அடிக்கிற வெயிலுக்கு அவ்வளோ தண்ணியும் ஆவியாகி காஞ்சி போயிடும். மண் ஈரப்பதம் இல்லாமல் உலர்ந்து போயிடும். இப்படி நம்ம இலை தழை புல் அல்லது சாக்கு பைகளை வச்சு நம்ம மேல் பரப்பை மூடுறதுனால சூரியனுடைய நேரடி வெயிலில் இருந்து அந்த செடி ஓரளவு தப்பிச்சுக்கிடும். கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி வெயில் தாக்கத்துலேருந்து அது பிழைச்சிக்கிடும். மேலும் இப்படி மூடாக்கு போடுறதுனால மண்ணினுடைய வெப்பநிலையை சம சீராக வச்சு அந்த மரங்களுக்கு செடிகளுக்கு என்ன வெப்பநிலை தேவையோ அதை மட்டுமே அது கொடுக்கும். இந்த மூடாக்கு போடுறதுல இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம வந்து கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணுறது கிடையாது. இயற்கை உரங்களை தான் போடுறோம். இலைதழைகளை மக்க வச்சு போடுறோம், பழக்கழிவுகள் எல்லாம் சேர்த்து போடுறோம், பசுஞ்சாணம் கிடச்சா அதையெல்லாம் போடுறோம். அப்போ இதையெல்லாம் நம்ம போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்கிற விதைகள், இந்த களை செடிகள்லாம் நிறைய அதில் உள்ளேருந்து கிளம்பி வரும். நம்ம இந்த மூடாக்கு போடாமல் வச்சுருந்தோன்னா கொடுக்குற உரங்களை அந்த களைகள் எடுத்துக்கிட்டு ரொம்ப வீரியமாக வேகமாக வளர ஆரம்பிக்கும். ஆனால் இந்த மூடாக்கு போடுறதுனால அந்த களைகளுடைய வளர்ச்சி தடுக்கப்படும். மூடாக்கு போட்டாலும் களைகள் வளரத்தான் செய்யும். ஆனால் அது ஒரு மாதிரி வீ வீரியமாக வளராமல் நறுங்கி போய் சின்னதாக இருக்கும். நம்ம ஈஸியாக அதை பிடுங்கி எடுத்துடலாம்.
இன்னொரு விஷயம் இதில் என்னன்னு சொன்னால், நம்ம இப்படி மேலே கொடுக்குற அந்த இலை தழைகள் அதில் மக்கி உரமாகி அந்த மண்ணுலேயே இறங்கிரும். அந்த மண்ணுக்கு தேவையான சத்தை அது கொடுக்கும். இப்போ நான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற இந்த கொய்யா மரத்துக்கு நான் கொய்யா இலைகளை வைத்து மூடாக்கு போட்டிருக்கேன். அதாவது அதுலேருந்து பழுத்து வர்ற முதிர்ந்த இலைகளை எடுத்து அதுக்கு நான் வந்து மூடாக்காக கொடுத்துருக்கேன். இந்த மூடாக்கு போடும்போது முக்கியமாக ஒரே ஒரு விஷயத்தை தான் நம்ம கவனிக்கணும். போடுற மூடாக்கு வந்து ஈரப்பதமாக இருக்கக்கூடாது, நல்லா காஞ்ச பொருளாக இருக்கணும். மூடாக்குக்கு மேலே நம்ம தண்ணீர் பாய்ச்சும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மூடாக்குல இருக்க கழிவு அந்த இலை தழையெல்லாம் ஈரமாகத்தான் செய்யும். அந்த விஷயம் வேறு. ஆனால் ஏற்கனவே ஈரப்பதமாக இருக்கிற ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு நீங்கள் மூடாக்காக போடும்போது அதில் பூஞ்சைகள் வளர வாய்ப்பு இருக்குது. அது கண்டிப்பாக செடியை பாதிக்கும். இப்படி நம்ம மூடாக்கு கொடுக்கும்போது நம்ம வழக்கமாக அந்த செடிக்கோ மரத்துக்கோ எவ்வளோ தண்ணீர் கொடுக்குறோமோ அதில் பாதி அளவு தண்ணீரை நம்ம கொடுத்தாலே போதும், தாராளமாக அதுக்கு போதும். அப்போ அப்போ நீங்கள் அந்த மூடாக்க கொஞ்சம் கிளறி பார்த்துக்கிடுங்க. ஏதாவது பூஞ்சை உள்ளே ஏறி இருக்கா, நோய் தொற்று மாதிரி ஏதாவது வெள்ளையாக படர்ந்துருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு சில இடங்கள்ல சின்ன சின்ன புல் பூண்டுகளை அதில் மூடாக்கு மாதிரி வளர விடுவாங்க. அதாவது எந்த மாதிரி புல்லாக இருக்கணும்னா நாலஞ்சு இன்ச்சுக்கு மேலே வளர வளராத ஒரு புல்லாக அது இருக்கணும். நம்ம இந்த செடிக்கு கொடுக்குற சத்தை அது உறிஞ்சி அது வளரக்கூடாது. இதில் நம்ம ஒரு விஷயத்த முக்கியமாக கவனிக்கணும். நம்ம இந்த மூடாக்கு கொடுக்கும்போது புல்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த இலை தழையை புல்லை எடுத்து காஞ்ச புல்லை எடுத்து உள்ளே போட்டு நம்ம போடும்போது தேவையில்லாத விதைகள் உள்ளே இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி போடுங்க. சில புல்கள்லாம் நம்ம காஞ்சிருச்சு ஒன்றுமே அது பண்ணாதுன்னு நினச்சி உபயோகமாக இருக்குன்னு எடுத்து உள்ளே போடுவோம். ஆனால் அதிலேருந்து விதைகள் வெடித்து நிறைய வளர்ந்து நமக்கு தேவையில்லாத வேலை மே இருக்கிற வேலை பத்தாதுன்னு வெட்டி வேலை மாதிரி அந்த களையெல்லாம் பிடுங்க வேண்டிய நிலைமை ஆயிரும். ஆசைப்பட்டு செடிகளை வளர்க்குறோம், அதை பாதுகாப்பாக கட காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமை இல்லையா? மக்களே, நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.